பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே நெல்லு தான் போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னாடி இது பக்கத்திலே ஒரு மரம் இருக்குது. அங்கதான் வந்து ஒரு காலத்துல அந்த கோவிலுடைய கருவறை இருந்திருக்குது. ஆஹ் பிற்காலத்துல மரம் முளைத்து அந்த கோவில் சிதிலமடைந்த பிறகு சாமி மட்டும் அங்க இருந்திருக்காரு. நான்கு வருடத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஆஹ் திருநெல்வேலியில இருக்கக்கூடிய நம்ம பாலாஜி ஐயா அவங்க, அப்ப கோவை அரண்மனை அறக்கட்டளை, இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த சாமியை வந்து எடுத்து வச்சுட்டு இப்போ வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட ரோடுல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வயலுக்குள்ளேயே நம்ம நடந்து வரணும். நீங்க அந்த பகுதியிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு எல்லாத்தையுமே கடந்து வரணும். ஆனா இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஐயா பார்த்தீங்கன்னா இந்த சாமிக்கு விடாம தினமும் வந்து பிரதோஷம், ஆஹ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு நெய்வேத்தியம் எல்லாமே பண்றாங்க. ஆஹ் நித்திய கால பூஜை பண்றாங்க. ஆஹ் ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்றேன், எங்கெங்கேயோ போய் ஏதோ பெரிய பெரிய ஸ்தலங்களுக்கு அவ்வளோ பணங்கள் நீங்க செலவு பண்றீங்க. இந்த மாதிரி தலங்கள்லாம் நிறைய இடங்கள்ல இருக்குதுங்க. அந்த இடத்துக்கு நீங்க நேர்ல போங்க, அதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆஹ் இந்த இடத்துக்கு நீங்க வர்றதுக்கு நான் இந்த இடத்துடைய லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஆஹ் தயவு செஞ்சு நேர்ல வந்து நீங்க பாருங்க. ஆஹ் ரொம்பவும் ஒரு அழகான ரம்மியமான ஒரு இடம். சாமி எவ்வளவு அழகா இருக்காருன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி அப்படின்ற கிராமத்துல இருக்குதுங்க. ஆஹ் முடிந்த அளவு பகிர்ந்து இந்த சாமியை தெரியப்படுத்துங்க. இந்த சாமியோட பேர் வந்து வனபுஷ்பநாதர். அதனால இவரை தெரியப்படுத்துங்க. இதுதான் வந்து எங்களுடைய ஒரு சின்ன கோரிக்கை.